ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் வந்து நம்ம சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா அது வந்து அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அது வந்து மற்றவங்களுக்கு அது சில சமயங்களில் வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே நான் சொன்னேன், இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே பேசிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம அதுக்கு இதுக்கெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்காமல் எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போகிறது தான் வந்து நல்ல ஒரு விஷயங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இப்போதைக்கு இருக்கிறத வந்து புரிஞ்சிக்காமல் எல்லாத்தையும் வந்து இது பண்ணுறீங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். போக போக எல்லாமே வந்து சரியாக கிடைக்கிறதுக்கான தருணங்கிறது கிடைக்கும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நம்ம அதுக்கப்புறம் வந்து இவங்கக்கிட்ட வந்து எதையும் பேசிகிட்டு இருக்க வேணாம். அந்த இடத்துல வந்து நம்ம வாடகைக்கு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த வாடகைக்கு வைக்கிற விஷயத்த வந்து நம்ம வாடகையை இது பண்ணிக்கிட்டு இது பண்ண வேண்டியது தான். அதனால நம்ம அந்த விஷயத்தில் வந்து சாதகமாக இருக்கிறதுக்காக நம்ம முடிஞ்ச விஷயத்த வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி அதெல்லாம் ஓகே தான், நமக்கு வந்து இனிமேல் அந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து எல்லாமே சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த விஷயத்தில் வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோன்னா சரியாக வரும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு வேணாங்கிற விஷயத்தில் நம்ம அதுக்கெல்லாம் வந்து முடிவெடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ தான் நம்ம புரிஞ்சுக்கினா ஒரு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி விடுங்க, அந்த இடத்துல நம்ம வாடகைக்கு வைக்கிறபடி வச்சுக்குவோம். அதுக்கு மேலே யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான ஒரு இதை வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. இதுக்கு மேலே நம்ம அவங்கக்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் வேறு இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதை பேசி என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்களால எதெல்லாம் முடியுதோ அதை வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து அந்த கடை வாடகைக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் சித்தப்பா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். சொல்லிகிட்டு இருந்தோன்னே அவர் உடனே சொன்னார், இதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் சரிதான்ப்பா, நான் இல்லைங்கலை. கொடுக்குற விஷயத்த வந்து எல்லாருக்கிட்டேயும் நீ சொல்லிகிட்டு இருக்காத. உனக்கு விருப்பப்பட்டவங்கக்கிட்ட நீ கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம், அவ்வளோதானே தவிர உனக்கு தேவையில்லாதது வந்து நீ ஏன் இது பண்ணிகிட்டு இருக்க? இந்த நேரத்துக்கு இதுக்கு அதுக்கெல்லாம் சொல்லி ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதெல்லாம் வந்து சரி தவறுங்கிறத புரிஞ்சிக்காமல் நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. எல்லாமே வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோனாலே எல்லாமே வந்து நமக்கு சாதகமான ஒரு விஷயங்களாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இதுக்கு மேலே யாரையும் வந்து எதுக்காகவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. அவசியமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வே நம்ம வேண்டான்னு சொல்லாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இடையில நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் அவளுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே சரியாக வந்து போகணும் அப்படிங்கிறது தான் உனக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது, எல்லாமே வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போக வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக எல்லாமே வந்து அவளுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து சரியாக வராத விஷயத்த நம்ம பற்றி யோசிக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. யோசிக்கிற விஷயங்களை யோசிக்கலாம். அதுக்கு மேலே அவளுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாத விஷயத்த எதையும் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படின்னோடனே, சரியாக ஆகும், ஆகிற விஷயங்கள் ஆகட்டும், அதுக்கு மேலே நம்மளுக்கு எதையும் வந்து சொல்ல வேண்டிய இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி பார்த்துக்கலாம்ப்பா.